Praise the Lord. Praise the Lord. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. May the Lord be glorified. தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் இந்த கடந்து வர தேவன் அந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். May the Lord, I thank the Lord because we have come here into his presence to know about the word of God. Amen. மன்னாவை நாம் தியானிக்கலாம். Today we can discover our today's manna. <coughs> ரோமர் 8:28 ரோமன்ஸ் 8வது அதிகாரம் Chapter 8 28வது வசனம் Verse 28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் And we know that all things work together for good to them that love God to them who are the God according to his purpose Amen Hallelujah Hallelujah அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் டூ ஹோர் த கால் அக்கோடிங் டூ இஸ் பர்பஸ் தேவனோடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அண்ட் வீட்டு ஆல் திங்ஸ் ஒர்க் டுகெதர் ஃபோர் குட் டூதம் தட் லவ் ஹாட் சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது இட் இஸ் கம்மிங் ஃபார் த ஒர்க் ஆஃப் டுகெதர் டுதம்

What is his purpose for the for our life? அப்படி நாம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக இருந்தால் மட்டும்தான் When we are called according to his purpose தேவனிடத்தில் அன்பு கூறும்போது And when we love God சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிறது And all things work together for good in our lives. Amen. Hallelujah. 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 தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவருடைய தீர்மானத்தின்படி நாம் இந்த நாட்களில் அழைக்கப்பட வேண்டும் we have to be called according to his god's purpose அப்படி நாம் அழைக்கப்படும்போது தான் தேவனிடத்தில் கேட்கிற எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம் when we are called according to his purpose we we can be answered by the word of god amen hallelujah அப்ப அவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கோமா என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்வோம் we have to know that are we are we called according to his purpose amen அப்படி இல்லை என்று சொன்னால் but if not நாம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட நம்மை ஆய்த்து ஒப்பு கொடுக்க வேண்டும் we have to be uh, we have to show, show, god that we have to be uh, we have to be called uh, according to his purpose amen hallelujah அப்ப தேவனுடைய சமூகத்திலே நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நாம் கேட்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிற அந்த சிலாக்கியத்தை நமக்கு தருகிறார் when we uh, when we are uh god according to his purpose we know we can uh, god will give all things which we want to be uh, which we want

और हेवन ए फैंक यू फॉर दिसंक फॉर दिसवें गिफ्ट इगर जॉय प्ले पर्सन पाप एंड थैंक यू फिर लर मे बी बी हेपी थॉ थिंग्स हेव लॉ फॉर् युअ अकॉर्डिंग टू योर पर्प दैट वी मे बी दैट वी मे बी ब्ल ब्ल एंड बी रेडी टू डू युवर पर्पस् लिव अस नालेजु डू योर पर्पस् लैट आर थिंग्स நல்ல தகப்பனே என்னோட ஸ்தோத்திருக்கிறோம் உங்களுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய எங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் எங்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிற கிருபைக்கு ஸ்தோத்திரம் தேவன் கூட இந்த நடத்தும் இந்த கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தை நிறைவான சந்தோஷத்தை கொடுத்து பலப்படுத்தும் நீர்மயமப்படும் இந்த நாள் இனி நாளாக அமைய எல்லாமுள்ள இறைவனாகிய தேவன் ஒவ்வொருவருக்கும் கிருபைகளை கொடுப்பீராக நீங்கள் மயங்கப்படுங்க கேஷ் நாமத்தில் பிதாவே ஆமே லேலுயா லேலுயா லேலுயா